வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் A L P astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதகம் வந்து இப்போ ஜாதகர் வந்து ஒரு ஆண் ஜாதகர். இந்த ஜாதகத்தை வந்து கொடுத்தவங்க வந்து அவங்களோட மனைவி. இவங்களோட கேள்வி என்னன்னா, இந்த ஜாதகர் வந்து வீடு வாங்கணும், இவர் முதல்ல வெளிநாட்டில் இருக்கிறாரு, இவர் வீடு வாங்கணும்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்தில் அந்த ஊரை சார்ந்தவங்க, அதாவது அவங்களுடைய சொந்தங்கள் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. குறிப்பாக அவங்க தம்பியின் மூலமாக ஜாதகருக்கு சிக்கல்கள் வருது, வீடு வாங்கணும்னு நினைக்கிறதுல ஒரு பிரச்சனைகள் வருது. இதுதான் அவருடைய கேள்வி. ஏன் இது வந்து இது ஏங்கிற ஆய்வை வந்து ஏன் இந்த சமயத்தில் அப்படி வருது அப்படிங்கிறத ஏஎல்பியின் மூலமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இது தீர்வு அவருக்கு சொல்லப்பட்டது. இப்போ நம்ம இதுக்கான ஏன் இது ஏஎல்பியில் இது நடக்குமா அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வீடு வாங்குவதில் தம்பியால் சிக்கல் ஏன்? ஓகே, இப்போ இந்த ஜாதகருடைய ஏஎல்பி வந்து மிதுன லக்னம், இதற்கான அதிபதி புதன் பகவான். எங்க இருக்கிறாங்க? ஏஎல்பிக்கு பத்துல இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? இல்ல, அழுத்தத்துல இருக்கிறாங்க. ஜாதகர் ஒரு அழுத்தத்தில் இருக்கிறார். ஓகே, இப்போ வந்து ஜாதகருக்கு போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி திருவாதிரை மூணாம் பாதம், அதற்கான அதிபதி ராகு பகவான். எங்க இருக்கிறாரு? ஏஎல்பிக்கு பன்னெண்டுல இருக்கிறார். ஜாதகர் எங்க இருக்கிறாரு? வெளிநாட்டுல இருக்கிறாரு. கரெக்டா வருது பாருங்க அமைப்பு. சரி, இப்போ வந்து ஜாதகருடைய கேள்வி என்ன? வீடு வாங்கணுங்கிறது. இப்போ ஏன் வீடு வாங்குறதுல என்ன இருக்கும்னா, இந்த ஒண்ணுக்கு மட்டும் இவர் அதிபதி இல்ல புதன். அவர் யாருக்கு அதிபதினா நாலாம் பாவத்துக்கும் அதிபதி ஆகிறார் புதன் பகவான். அவர் எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? பத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சரிங்களா? அதனாலதான் வீடு வாங்கும் எண்ணம் இவருக்கு இப்போ தோணுது. ஒண்ணுக்கும் பத்துக்கும் அதிபதி ஆகிய புதன் பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் அந்த டென்ஷன் இவருக்கு இருக்கு, பில்டப் ஆயிருக்கு. சரிங்களா? சரி, இப்ப அவருடைய சிக்கல் வந்து தம்பியின் மூலமாக இந்த சிக்கல் வருது. அப்ப தம்பின்னு வரப்போ இந்த ஏஎல்பிக்கு மூன்றாம் இடம் அப்படி சொல்லி பாக்குறப்போ இங்க வந்து சிம்ம லக்னம், இதற்கான அதிபதி சூரிய பகவான் எங்க இருக்கிறாரு? ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். புதனோட சேர்ந்தே இருக்கிறார். இந்த சூரியன் வந்து புதனோட சேர்ந்தே இருக்கிறார். இது வந்து என்ன ஆகுது? தம்பி எங்க இருக்கிறார்? இவர் கூடவே இருக்கிறார். பத்தாம் இடத்துல தம்பியின் ஒரு தம்பி ஒரு சிக்கலை கொடுத்துட்டு இருக்கிறார். அழுத்தத்தை ரெண்டு பேருமே அழுத்தத்தை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரோட பார்வை எங்க இருக்கு பாருங்க. சூரிய பகவான் புதன் பகவான் நாலாம் வீட்டை, அதாவது இவங்களோட ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிறாங்க. வீடு மனை இது சம்பந்தமான விஷயத்துல ஒரு அழுத்தம் உருவாகுது அப்படிங்கிறது அவ்வளோ அழகா இந்த ஜாதகம் வந்து தெள்ள தெளிவா விளக்குது. இதற்கான பதில்கள் அவங்க மனைவிக்கு சொல்லப்பட்டது, தீர்வு என்னங்கிறது கொடுக்கப்பட்டது. இப்ப ஜஸ்ட் வந்து நம்ம வந்து எப்படி இந்த அமைப்பு இதோட மேட்ச் ஆகுது, அவங்க கேட்ட கேள்வியும் ஏஎல்பி எவ்வளோ அழகா பொருந்தி வருதுங்கிறதுக்காக இந்த ஆய்வை நம்ம எடுத்துக்கிட்டோம். மிக்க நன்றி. இவ்வளோ அழகா ஒரு நல்ல முறையை இவ்வளோ தெள்ள தெளிவா எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில சொல்லிக் கொடுத்த எனது அனைத்து குருமாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். மிக்க நன்றி. ஜாதக ஆய்வு உங்களுக்கு பார்க்கணும், ஜாதகங்கள் பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த நம்பரில் கன்சல்டேஷனுக்கு புக் பண்ணிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.